மணிப்பூரில் தொடர்ந்து கலவரம் நடந்துக்கிட்டு இருந்தது நம்ம பார்த்தோம். நடுப்புற கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அப்புறம் தேர்தல் நடந்தது. தேர்தல் முடிவுக்கு பிறகு அங்கே வந்து காங்கிரஸ் 2 சீட்டுகளையும் வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். அதற்கு மத்தியில் உடனடியாக மீண்டும் இப்பொழுது கலவரம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பாரக் நதியிலிருந்து ஒரு 3-4 போட்லேருந்து வெளி இடங்களிலிருந்து மணிப்பூருக்கு உள்ளே வந்த மைத்தி இன மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சோட்டோ லேக்ராங்கிற ஒரு பகுதியில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் செக் போஸ்ட்டை வந்து கொளுத்தி இருக்கிறாங்கங்கிறத பார்க்குறோம். லண்டாய், குனவ், மோதுப்பூர் அங்கே இருக்கக்கூடிய செக் போஸ்ட்லாம் இருந்திருக்காங்க. 75க்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினர் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் எல்லா வீட்டையும் கொளுத்திருக்கிறாங்க. அந்த கொளுத்தின வீட்டெல்லாம் வீடியோகிராஃப் பண்ணி சந்தோஷமாக குதூகலிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 ஊர் அது வந்து மிகப்பெரிய அளவிலே பாதிப்படைஞ்சிருக்குது. இது அநேகமாக குக்கி அந்த இன மக்கள் வந்து ஆயுதம் தாங்கி வந்து உள்ளே வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. இது வந்து அஸ்ஸாம் NH cross பண்ணி தான் இந்த ஏரியாவுக்கு வரணும். ஸோ அந்த பகுதியிலிருந்தும் கூட இங்கே உள்ளே வந்து தாக்குதலை நடத்தியிருக்கிறார்களாங்கிற அளவுக்கு விசாரணை போய் கொண்டு இருக்கிறது. இப்போ கொஞ்சம் ஓரளவு அமைதியாக இருந்த மணிப்பூர் மீண்டும் இப்போ பிரச்சனைக்குள்ளாவது ஏன்?
இந்த மணிப்பூர் கலவரம் என்று நாம் சொல்லக்கூடிய இந்த கலவரத்துடைய பின்னணியில் பார்த்தோம் என்று சொன்னால், முழுக்க முழுக்க போதை மருந்து கடத்தல் தான் பின்னால் இருக்குது. போதை மருந்து கடத்தல், போதை மருந்து வியாபாரம், போதை பயிரிடுதல். இந்த மணிப்பூர் கலவரம் நடந்த ஒரு வருஷம் இருக்குமா?
ஒரு வருஷமாக நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ உள்ள புள்ளி விவரம் சொல்கிறேன்.
பாப்பிக்
இப்போ இன்னும் இது இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த கட்டுரை, அந்த புள்ளி விவரம் மட்டும் சொல்கிறேன். மணிப்பூரில் அந்த government they have made a war on drugs, அந்த தலைப்பு பேர் மணிப்பூர்ஸ் வார் ஆன் ட்ரக்ஸ் தான் அந்த தலைப்பு. அதில் புள்ளி விவரம் மட்டும் நான் சொல்கிறேன், இன்னும் பெரிய கட்டுரை அது. 60,000 கோடி மதிப்புள்ள போதை மருந்து பிடிக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து இந்த குக்கீக்கள் அவங்க தான் போதை மருந்து பண்ணக்கூடிய, ஆமாம் பண்ணுறாங்க.
மலைப்பகுதியில் அவங்க தான் இருக்காங்க, செட்டில்மெண்ட்ஸு.
அப்புறம் 50,000 ஏக்கரில் வந்து கஞ்சா வந்து பாப்பி கல்ச்சரை எடுத்து இது அழிச்சிருக்காங்க.
இந்த பாப்பி கல்ச்சர் அங்கே தான் அழிச்சிருக்காங்க.
50,000 ஏக்கர், ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இல்லை, எவ்வளோ பெரிய இது பாருங்கள். இந்த மாதிரி போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட, அதே போல் போதை கடத்திய இப்படிப்பட்ட 3066 பேர் கைது செய்து அதில் 2461 பேர் மேலே வழக்கு தொடுத்தார்கள்.
கடத்தர்
225 பேர் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று ஜெயிலில் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இன்னும் வந்து பல ஸ்டெப் மேலே போயிருப்பாங்க.
ஆகவே போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு பெரிய போர் வந்து மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இந்த போராட்டம் செய்யக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் அந்த போதையை செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
அதில் இந்த இடஒதுக்கீடு, இந்த இனவாதம்ங்கிறத நடுப்புற சேர்த்துருக்காங்க.
எல்லாமே அதில் எல்லாமே உள்ள இன்டர்வைண்டு. அதாவது என்னென்னா இடஒதுக்கீடு ஒரு பக்கம் சேர்ந்துருக்கும். இதில் இன்னும் நீங்கள் சொல்லக்கூடிய பார்க்கும்போது உள்ள வந்து பல சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றுக்கு ஒன்று பிணைந்து இருக்கும். குக்கி இனத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கிறிஸ்துவர்கள், மெய்த்தி இன மக்கள் ஹிந்துக்கள், ஹிந்துக்கள் மீது கிறிஸ்துவர்கள் தாக்குதல், இப்படி நம்ம பார்க்க முடியும். இந்த மெய்த்தி மக்கள் எல்லாமே பெரும்பாலும் விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டவர்கள். இவங்கள போதை கடத்தல், போதை கஞ்சா பயிரிடுது. அப்போ போதைக்கும் விவசாயிகளுக்கு நடுவில் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் இப்படி நம்ம பார்க்க முடியும். குக்கி என்கின்ற கிறிஸ்துவர்கள்லாம் எல்லாம் வந்தேரிகள். 47 சமயத்தில் வந்து மியான்மர்லேருந்து இங்கே வந்தேறியவர்கள். வந்தேரிகளுக்கும் மண்ணின் மைந்தர்களுக்குமான தாக்குதல் அப்படி நம்ம பார்க்க முடியும். குக்கிகள் எல்லாருக்குமே காங்கிரஸ் ஆதரவு. காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் அல்லாத மற்ற மண்ணின் மைந்தர்கள் மீது தொடுக்கக்கூடிய போர் என்று இதை பார்க்கலாம். இப்படி
எந்த பிரிசம் வச்சு வேணாலும் அதை பார்க்கலாம்.
எதை வேணா வச்சு பார்க்கலாம், எல்லா பிரசம் வச்சு பார்க்க முடியும். மெயினாக பார்க்கணும்னா போதை மீது இந்த அரசு எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக இவங்க திருப்பி வந்து இவங்க தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். எல்லா இன்டர்நேஷ்னல் எலிமெண்ட் முழுக்க இருக்குது, சைனீஸ் சப்போர்ட் இருக்குது, சைனா ஆயுதம் இருக்கிறது.
சைனாவில் அவங்க ஆயுதம் கொடுப்பதே அவங்க தான், myanmar வழியாக
ஆகவே இந்த ரீஜனில் வந்து இதை டீஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்காக சைனா ஒரு சந்தோஷம், அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. ஆக இது எல்லா ஆங்கிள்லையும் பார்க்க முடியும். எல்லாமே உண்மைதான், எல்லா பிரசத்துலையும் உண்மைதான் வரும். அதனால் மெயினாக நம்ம இதில் பார்க்கக்கூடியது என்னென்னா, மணிப்பூரில் இல்லாத வெளி இடத்துலேருந்து வந்த ஊடுருவல்காரர்கள் இங்கே உள்ளே வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள்.
தாக்குதல்.
அப்போ சிஏஏக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்பதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம்
ஏற்கனவே 5000 பேர் வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டுன்னு கணக்கு எடுத்திருக்கிறாங்க. அவங்கள டீபோர்ட் பண்ணக்கூடிய வேலையும் மணிப்பூர் அரசு தொடங்கி விட்டதுங்கிறத பார்க்கணும்.
ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம், அது மட்டும் இல்லை, இதில் பாருங்கள், இந்த கலவரக்காரர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான டிமாண்ட் என்னன்னா, மணிப்பூருக்கும் மியான்மருக்கும் இடையே உள்ள எல்லை பகுதி வந்து சீல் வைக்கக்கூடாது, அங்கே ஓப்பனாக விட்டுறணும். நாங்கள் எப்போ வேணால் அது காட்டு பகுதி, எப்போனா நாங்கள் ஆமாம் எப்போனா அங்கே போயிடுவோம், திருப்பி இப்படி வருவோம்.
மிசோரமும் அதான் சொல்கிறாங்க.
அதான் இன்டர்நேஷ்னல் பார்டரை கிராஸ் பண்ணி போதைப் பொருளும் ஆயுதமும் கடத்திட்டு வரணும், இதுதான் அவங்க எதிர்பார்க்கறது. இதற்கு தடை விதிக்கின்ற காரணத்தால் ஏதாவது ஒரு வகையில் கலவரம் பண்ணி அதுக்கு வந்து வேற ஒரு மேனிப்புலேஷன், அதில் யாரோ ரெண்டு பொண்ணுங்களை ஓட விட்டு உடனே ஒன்று மாறிடும் இல்லையா, உங்களுக்கு விஷயம் அங்கே போயிடுமே, மெயின் பிக்சரில் என்ன இருக்கோ அது வரவே வராது, வேற பக்கம் டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுருவாங்க. இது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இப்போ அந்த குக்கீஸ் இருக்கக்கூடிய இன்னர் இதில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. மணிப்பூரில் காங்கிரஸ் ஜெயித்திருக்கிறது. காங்கிரஸ் வெற்றி பெற்றால், இப்போ பிஜேபி ஜெயித்த போது பிஜேபி ஜெயிக்காத இல்லை மற்ற இடங்களில் எந்த கலவரமும் வரல. ஆனால் காங்கிரஸோ பிஜேபி அல்லாத ஏதோ ஒரு கட்சி வெற்றி பெற்றால் மற்ற இடம் எல்லா இடத்துலையும் கலவரம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு கல்ச்சராக மாறிவிட்டது. பாரு, இப்போ ஆந்திராவில் நடந்துட்டு போய் பாருங்க, ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் எல்லா இடங்கள்லையும். ஆகவே பாஜக மட்டும்தான் இந்த தேசிய நலனில் அக்கறை கொண்ட கட்சி, ஒரே கட்சியாக இருக்கின்றது என்பதை இந்த செய்தி மூலம் புரிஞ்சு கொள்ள முடியும். ஆகவே மீண்டும் இந்த கலவரத்தை அடக்குவதன் மூலமாக ஒரு பெரிய ஆக்சுவலி போதைப் பொருளை தடுப்பதில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது அரசுக்கு. அதை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று சொல்லி வெவ்வேறு வகையில் முயற்சி செய்கிறார்கள். இதையும் சரி செய்து அங்கே முழு வெற்றி கிடைக்கும். அதற்கான முயற்சி அரசு எடுக்கும் என்று நம்புவோம்.
இதுவரை உங்களுடைய சிறப்பான கருத்துக்களை நம்ம ShreeTV நேயர்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க நன்றி. இத்துடன் இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. வரும் திங்களன்று மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.